ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை தீர்க்க மருதாணி வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை சம்பாதிச்சு கொண்டு தான் இருக்கிறோம் இல்லையா? இருப்பினும் பலரும் வறுமை நிலையில் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த வறுமையும் கஷ்டத்தையும் நீக்கி ஒரு நல்ல ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் நீங்குவதற்கும் பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியின் அருளை பெற்றுவிட்டாலே போதும். அப்படி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு மருதாணி செடியை எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வறுமை நிலை முற்றிலும் நீங்க படிப்படியாக வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவதற்கு நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயாரை வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வதை விட மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக திகழக்கூடிய உயிர் உள்ள ஒரு ஜீவனை நாம வழிபாடு செய்தோம்னு சொன்னா விரைவிலேயே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படி உயிர் உள்ள ஒரு ஜீவனாக இருக்கக்கூடியது தான் செடி வகைகள். நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் பார்த்திங்கன்னா மரங்களை வழிபாடு செய்யும் வழக்கம் இருக்கிறது. பொதுவாக வீட்டில் மகாலட்சுமியின் அம்சமான துளசி செடியை வைத்து வழிபாடு செய்வோம். துளசி செடியோடு சேர்த்து இந்த ஒரு செடியையும் நாம் வச்சு வழிபாடு செய்ய நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். பொதுவாக பார்த்திங்கன்னா நாம் செய்யக்கூடிய சில செயல்கள் நம்மளிடம் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். மேலே நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு முழு பலனை தருவதற்காக சில செயல்களை செய்துவிட்டு வழிபாடு செய்வோம். அப்படி செய்யக்கூடிய ஒரு செயல்தான் கைகளில் மருதாணி வைத்து கொள்வதும். மருதாணி என்பது மிகவும் வசீகரமான ஒரு பொருளாக தான் இருக்கிறதா. கையில் மருதாணி வச்சு கொண்டாலும் சரி, பூஜைக்கு மருதாணியை பயன்படுத்தினாலும் சரி, அதனால் நமக்கு பலவிதமான மகத்துவங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட மருதாணி செடியை நம்மளுடைய வீட்டில் வைத்து நாம் வளர்க்க வேண்டும். எப்படி துளசி செடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல தான் மருதாணி செடிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள் தண்ணீரால் மருதாணி செடிக்கு அபிஷேகம் செய்யணும். பிறகு சாதாரண தண்ணீரை ஊற்றி கொள்ளுங்கள். கடைசியாக சிறிதளவு பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். மருதாணி செடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விட்டு உதிரி பூக்களை வைத்து ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். இந்த செயல்களை செய்யும் பொழுதுதான் ஓம் ரிங் ரிங் ஸ்வாகா இந்த மந்திரத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைச்சு கூறிக்கொண்டே செய்யணும். இப்படி செய்துவிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி மருதாணி செடியிடம் முறையிடணும். எந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த பெண்கள் மருதாணி செடியை இந்த முறையில் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திரமும் வறுமையும் படிப்படியாக விலகும். நல்லதொரு முன்னேற்றமும் உண்டாகும். மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றி அதை முறையாக பராமரிப்பது ஒருவித சேவை. அதன் மூலம் உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வம்சம் பொருந்திய செடியை நம்ம வழிபாடு செய்தோம்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் அதன் உயிர் ஆற்றலால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.